ஓம் சாந்தி. அவ்யக்த சமிக்ஞை தங்களுக்காகவும் மற்றும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை பயன்படுத்துங்கள். நிகழ்காலத்தின் சமயத்திற்கேற்ப ஆத்மாக்கள் அனைவரும் கைமேல் பலனாக நடைமுறை வாழ்வின் பயனாக பார்க்க விரும்புகின்றார்கள். எனவே உடல், மனம், செயல், தொடர்பு, சம்பந்தம் யாவிலும் அமைதி சக்தியை பயன்படுத்தி பாருங்கள். அமைதி சக்தியால் உங்களது எண்ணமானது கம்பியில்லாத தந்தியை விட வெகு விரைவில் எவ்வளவு தொலைவில் உள்ள ஆத்மாவையும் சென்றடையும். இந்த சக்தியின் விசேஷ எந்திரம் சுப சங்கல்பம். இந்த சங்கல்பம் எனும் எந்திரத்தால் விரும்பியவற்றை சித்தி சொரூபமாக பார்க்க முடியும், அதாவது வெற்றி சொரூபமாக பார்க்க முடிகிறதுன்னு பாபா புரிய வைக்கிறாங்க.